இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வருகின்ற புதன்கிழமையிலிருந்து நாம் இன்னொரு லெந்தனும் நாட்களுக்குள்ளே கடந்து செல்லுகிறோம். லெந்தனும் நாட்கள் என்பது நம்மை நாமே நிதானித்து அறிந்து கர்த்தரிடத்திலே திரும்புகின்ற ஒரு அனுபவம் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த நாட்களிலே கர்த்தருடைய ஜனங்கள் உபவாசத்தோடும் வேத வாசிப்போடும் கண் விழிப்போடும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருக்கிற சிலரை நாம் பார்க்க முடியும். இந்த உபவாச நாட்களை நாம் கர்த்தருக்கென்று சரியாய் பயன்படுத்திக் கொள்வோமே என்றால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் உபவாசித்து கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்து வேதத்தை நன்றாய் வாசித்து தியானிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை சரியாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த லெந்தனும் நாட்களை நாம் சரியாய் கர்த்தருக்கென்று பயன்படுத்திக் கொள்வோம். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாட்களிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்துவார். ஒவ்வொரு விசேஷித்த ஆராதனைகளிலும், குறிப்பாக பரிசுத்த திருவிருந்து ஆராதனைகளிலும் நாம் தவறாமல் நம்பிக்கையோடு கூட பங்கு கொள்ளுவோம். கர்த்தர் இந்த நாட்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே துளிர்த்து எழும்பும்படியான ஒரு பெரிய அனுபவத்தை அநேக பரிசுத்தவான்களுக்குள்ளும் பரிசுத்தவாட்டிகளுக்குள்ளும் இன்னும் அநேகருக்குள்ளும் அதிகமாய் கொடுப்பாராக. குறிப்பாக ஒருவருடைய ஆலயத்திற்கே வராத சகோதர சகோதரிகள் இந்த நாட்களிலே காலை ஐந்து மணி ஆராதனைக்கு அதிகமாய் வருவதை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் அப்படி அல்ல, நாம் கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே ஒவ்வொரு நாளும் கடந்து வர வேண்டும். குறிப்பாக பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை நாம் அசட்டை பண்ணக்கூடாது. ஆண்டவர் நம்மை தொடர்ந்து பலமாய் வழிநடத்தும்படியாய் கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய வசனத்தை நாம் அதிகமாய் கேட்டு ஆண்டவருடைய நாமத்திற்கென்று நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு நிறைவாய் உதவி செய்வாராக.
இந்த நாளிலும் நாம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது உபவாசம் என்பது என்ன என்பதை குறித்து நாம் இங்கே வாசிக்க முடியும். சிலர் ஒரு நேர உபவாசம் என்று சொல்லுகிறார்கள். வேதாகமத்தில் அப்படி சொல்லப்படவே இல்லை. காலை முதல் மாலை வரை உபவாசித்து அழுது ஜெபித்தார்கள், கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தார்கள். காலை முதல் மாலை வரை என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு இரண்டரை மணி மூன்று மணி வரைக்கு நான் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. எனவே உபவாசம் என்பது ஏதோ சிலர் சொல்லுவது போல காலையில நான் சாப்பிடல அல்லது மதியம் சாப்பிடவில்லை என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்கவே இல்லை. காலை முதல் மாலை வரை கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தார்கள் என்பதை நாம் வாசிக்க முடியும். இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாணலை போல ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாய் இருக்குமோ? இதையா உபவாசம் என்று என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லுவாய் என்று தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒருவேளை நான் என்னை ஒடுக்கி வெறுத்து கர்த்தருடைய கிருபையிலே நான் பலப்பட காத்திருப்பது மாத்திரம் உபவாசம் அல்ல. வேதம் சொல்லுகிறது, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும் வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லோ எனக்கு உகந்த உபவாசம் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பிறருக்கு நியாயம் செய்வது அல்லது பிறருடைய அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்த்து விடுகின்ற காரியம், நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களை விடுதலையாக்குகின்ற காரியம், குறிப்பாக பாவத்திலே நெருக்கப்பட்டு உழன்று கொண்டு இருக்கிற ஆத்துமாக்களுக்காக உபவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணி அவர்களை அதிலே இருந்து வெளியே கொண்டு வருகின்ற ஒரு அனுபவத்தை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நீ உபவாசிக்கின்ற பொழுது நீ சாப்பிடாமல் இருக்கிற உன் உணவை பசி உள்ளவனுக்கு கொடுக்க வேண்டும்.
ஏழைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம நல்ல ஒரு உண்டியலை ரெடி பண்ணி அதிலே பணத்தை போட்டு ஆலயத்திலே கொண்டு போய் சுய விருப்பு உண்டியல் என்று சொல்லி நாம் படைக்கின்றோம். நல்லது, நல்லது, அதையும் செய்ய வேண்டும். அதே வேளையிலே நமக்கு அருகாமையிலே ஒன்றுமில்லாத ஜனங்களை நாம் ஆதரிக்கிற ஒரு நபராய், அவர்களுக்கு என்று கொடுக்கிற ஒரு நபராய், நான் எதை வெறுத்து ஒதுக்குகிறேனோ அல்லது எந்த ஒரு வகையான உணவை நான் வெறுத்து விடுகிறேனோ அந்த உணவை ஏழைகளுக்கு அல்லது பசி உள்ளவனுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒரு விசை நெடுஞ்சாலையிலே பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு லாரி ஓட்டுநர் ஓரமாக தன்னுடைய வாகனத்தை நிறுத்தினார். அவர் சற்று தள்ளி நிறுத்திவிட்டு தன்னுடைய கையிலே ஒரு பொட்டலத்தை வைத்துக்கொண்டு அவர் என்னுடைய வாகனம் வருகின்ற அந்த திசையிலே அவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். நான் வாகனத்தை மெதுவாக செலுத்த ஆரம்பித்தேன். நான் கண்ட காட்சி என்னவென்றால், அங்கே ஒருவேளை மனநிலைமை சரியில்லாத ஒரு நபர் அந்த சாலை ஓரத்திலே ஒருவேளை அலங்கோலமாய் உட்கார்ந்திருந்தார். அவரை பார்ப்பதற்கே கொஞ்சம் வெறுப்பாக, அருவருப்பாக காணப்பட்ட ஒரு நிலைமை. ஆனால் அந்த லாரி ஓட்டுநர் தன்னுடைய கையிலே ஒரு உணவு பொட்டலத்தை வைத்துக் கொண்டு அந்த ஒன்றுமில்லாத மனிதன் அல்லது புத்தி சு மென்டலி ரிட்டார்டட் அந்த மனிதன், ஒருவேளை எல்லாராலும் கைவிடப்பட்டு தெரு ஓரமாய் நடந்து கொண்டிருந்த அந்த மனிதன், உணவில்லாதபடிக்கு சாலைகளின் ஓரத்திலே படுத்து கிடந்த அந்த மனிதனுக்கு அந்த லாரி ஓட்டுநர் மதிய உணவை கொண்டு போய் கொடுத்த காட்சி என் கண்களிலே கண்ணீரை வரவழைத்தது. உபவாசம் என்பது பசியுள்ளவனுக்கு நம்முடைய ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிற ஒரு அனுபவம், துரத்துண்டவர்களை சேர்த்துக் கொள்ளுகிற ஒரு அனுபவம், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கிற ஒரு அனுபவம். அது மாத்திரமல்ல, உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளித்துக் கொள்ளாதிருக்கிற ஒரு அனுபவம் என்று கர்த்தருடைய வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உபவாசம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை இந்த உபவாச நாட்களிலே நான் எந்த வகையான உணவை வெறுக்கிறேனோ, குறிப்பாக இந்த நாட்களிலே நாம் மீன், மாமிசம் போன்ற உணவை நாம் எடுத்துக்கொள்வதில்லை.
ஆனாலும் இதெல்லாம் பெரிய காரியமா என்று சொல்லி மற்ற நாட்களைப் போல எண்ணி நடக்கின்ற அநேக கிறிஸ்தவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தால் லைன்ல மட்டன் வாங்குவதற்கு நிற்கின்ற கிறிஸ்தவர்களை லெந்து நாட்களிலே நான் கண்டிருக்கிறேன். சுய வெறுப்பு என்று கட்டாயம் வேண்டும். நீங்கள் பிற சமயத்தாரை பாருங்கள். நம்முடைய சாலைகளிலே நாம் பார்க்கின்ற பொழுது, தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது தங்கள் உடலை வருத்துகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். கால்களிலே செப்பல் இல்லாதபடிக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது தனிப்பட்ட நபர்களாய் ஆண்களாய் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது குடும்பமாய் நடந்து செல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையின்படி தங்கள் உடலை வருத்துகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அதில் அநேகர் விரதம் இருக்கின்ற காட்சியை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் கர்த்தருடைய ஜனமாகிய நாம் இந்த லெந்து நாட்களை கர்த்தருக்கென்று மிகவும் சரியாய் பயன்படுத்த வேண்டும். உபவாசம் என்றால் உபவாசம் இருக்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய சரீரத்தில் எந்த வியாதியும் இல்லை என்றால் நீங்கள் ஒருவேளை இரவு மாத்திரம் உணவை உட்கொண்டு உபவாசம் இருக்கலாம். ஆனால் உபவாசம் இருக்கின்ற பொழுது you have to read the Bible, you have to sit before the Lord, you have to pray unto the Lord. நான் உபவாசம் இருக்குன்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கும், நான் உபவாசம் இருக்கிறேன்னு சொல்லி சொந்த வேலையும் செய்கிறதை குறித்து வேதம் அப்படி சொல்லவே இல்லை. உபவாசம் இருக்கின்ற பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். நான் ஒருவேளை எந்த உணவை வெறுக்கிறேனோ அந்த உணவை பசியுள்ளவனுக்கு, ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நீங்கள் செயல்பட்டால் விடியற்காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு துளிர்க்கும். உன் சுகவாழ்வு துளிர்க்கும். அநேகரை நாம் பார்த்திருக்க கூடும். ஆலயத்திற்கென்று ஏதாயிலும் செய்யுங்களே கொடுக்க மாட்டார்கள். ஏழைகளுக்கென்று ஏதாயிலும் ஒரு சிறிய உதவி செய்யுங்களே என்றால் கொடுக்க மாட்டார்கள். மாறாக மருத்துவமனையிலே பணத்தை கொண்டு கொட்டி கொண்டிருக்கிற காட்சிகளை விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ உபவாசித்து பசியுள்ளவனுக்கு உன் ஆத்துமாவை சாய்த்துக் கொள்ளுகின்ற பொழுது ஏழையானவர்களுக்காக நீ கர்த்தருடைய வசனத்தின்படி செயல்படுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு துளிர்க்கும். உன் சுகவாழ்வு துளிர்க்கும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டிக் கொண்டான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை திருப்பினார் என்று ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஜெபத்திலே ஒருவரை ஒருவர் தாங்குகின்ற அனுபவம், ஒன்றுமில்லாதவர்களை ஆதரிக்கின்ற அனுபவம் காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் சுகவாழ்வு துளிர்க்கும், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார். அநேகருடைய ஜெபத்திற்கு பதில் இல்லை. காரணம், ஏழ்மையானவர்களுக்காக தங்களுடைய இருதயத்தை அடைத்துக் கொள்ளுகின்ற அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். பொதுவாக சொல்லுகின்ற ஒரு வார்த்தை கஞ்ச பிசினித்தனம் என்று சொல்வார்கள். ஆனால் நான் கர்த்தருடைய வார்த்தையின்படி, ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற வார்த்தையின்படி நாம் நடக்கின்ற பொழுது, நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். அது மாத்திரமல்ல, நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லை உன் நடுவில் இருந்து அகற்றி என்று சொல்லி நாம் இன்னும் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நீ கூப்பிடுகின்ற பொழுது அவர் உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே இந்த லெந்தென்னும் நாட்களை நாம் சரியாய் பயன்படுத்தி கொள்ளுவோம். குறிப்பாக கேட்ட வசனத்தின்படி நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தரோடு கூட காத்திருக்கிற அனுபவத்திலே நாம் நிறைந்து காணப்படுவோம். கர்த்தர் இந்த லெந்தென்னும் நாட்களிலே உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்வார். உங்களுக்கு ஒரு பலத்த கிரியைகளை நடப்பிப்பார். அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுப்பார். எதற்காக நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறீர்களோ அதற்கு ஆண்டவர் உத்தரவு அருளி செய்வார் என்று பரிசுத்த வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை சங்கீதக்காரன் உபவாசித்த பொழுது, ஐயோ நான் பாவத்தில் விழுந்து விட்டேனே என்று சொல்லி தன்னிலை உணர்ந்தவனாக தன்னை அர்ப்பணித்தவனாக காணப்பட்டான் என்பதை சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
விசுவாச வாழ்க்கையிலே நாம் இந்த உபவாச நாட்களை கர்த்தருக்கென்று சரியாய் பயன்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு புதிய அனுபவத்தை கொடுப்பார். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். முதலாவது நீங்கள் வற்றாத நீரூற்றை போல காணப்படுவீர்கள். செழிப்பான ஒரு அனுபவம் உடையவர்களாக காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய நன்மைகளை செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வரப்போகிற லெந்தனும் நாட்களுக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு உபவாசத்தை அனுசரிக்கின்ற அந்த கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் உபவாசத்தோடு கூட காத்திருக்க போறார்களோ அவர்களை பலப்படுத்தும். குறிப்பாக அநேக பரிசுத்தவான்கள், அநேக பரிசுத்தவாட்டிகள், அநேக தெய்வ மனிதர்கள், அநேக அப்போஸ்தலர்கள், அநேக தீர்க்கதரிசிகள், அநேக போதகர்கள், மேய்ப்பர்கள் உபவாசம் இருக்கின்ற இந்த நாட்களிலே கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். உம்மை நெருங்கி சேருகிற பெரிய அனுபவத்தை ஜனங்களுக்குள்ளே நீர் நிறைவாய் கொடுக்கும்படியாய், தேவ மனிதர்களுக்குள்ளே நீர் நிறைவாய் கொடுக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். கிருபை பலமாய் நிரப்பட்டும். கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் உபவாசிக்கின்ற பொழுது எங்களுடையவர்களை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய கிருபையை தாரும். எங்களை தாழ்த்துகிறோம். இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.